வணக்கம். ulaga Thadam நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நீங்க அனுப்பி வச்சிருக்கிற ஆதாரங்கள் எல்லாம் ஹம் ஒரே ஒரு முக்கியமான கேள்வியை தான் திரும்ப திரும்ப கேக்குது. பல வருஷமா இலங்கை ஒரு பாதுகாப்பான தீவு அப்படின்னு தான் நாம நினைச்சிட்டு இருந்தோம் இல்லையா?
ஆமா, புவியியல் ரீதியா அது அப்படிதான் இருந்துச்சு.
ஆனா இப்போ மொனராகலை, பதுளை, கண்டி மாதிரி இடங்கள்ல நாம உணர்ந்த அந்த நில அதிர்வுகள், அது இந்த மொத்த கதையும் மாத்துற மாதிரி இருக்கு. பூமிக்கடியில ஏதோ ஒரு மர்மமான மாற்றம் நடக்குதா? இது அதோட முதல் அறிகுறியா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பேசுவோம்.
நிச்சயமா. இது வந்து நீங்க சொன்ன மாதிரி ஒரு பெரிய புவியியல் மாற்றத்தோட ஆரம்பம் தான். இதை எப்படி யோசிச்சு பாருங்களேன். ஒரு பெரிய சாக்லேட் பார் இருக்கு. அதை மெதுவா உடைக்க ஆரம்பிச்சா எப்படி நடுவுல ஒரு கோடு உருவாகும்?
ம் புரியுது.
அதே மாதிரி தான் இந்திய ஆஸ்திரேலிய தட்டுக்கு கீழே ஒரு புதிய பிளவு, அதாவது ஒரு கோடு உருவாயிட்டு வருது.
அப்படியா?
பாதுகாப்பா இருந்துச்சு.
ஆ.
ஆனா இப்போ அந்த தட்டே ரெண்டா பிரிய ஆரம்பிச்சதால நாம ஒரு புதிய புவியியல் எல்லைக்கோடு உருவாகிற இடத்துல இருக்கோம்.
ஆச்சரியமா இருக்கு.
அதனால தான் இந்த சின்ன சின்ன அதிர்வுகளை நாம இப்ப உணர்றோம்.
அப்போ இதுக்கு முன்னாடி இந்தோனேஷியால நிலநடுக்கம் வந்தா அதோட தாக்கத்தை மட்டும் நாம உணர்ந்தது வேற.
ஆமா, அது வேற.
இப்போ நமக்கே நமக்கென்று ஒரு நிலநடுக்க மண்டலம் உருவாகுதுங்கிறது அது முற்றிலும் வேற விஷயம். இது மனரீதியாகவும் நாம தயாராக வேண்டிய ஒரு பெரிய மாற்றம் இல்லையா?
கரெக்ட், சரியா சொன்னீங்க. முன்னாடி நாம கேட்டதெல்லாம் எதிரொலிகள் தான். ஆனா இப்போ அதிர்வுகளோட மூலம் நம்ம வீட்டுக்கு பக்கத்திலே உருவாகுது.
அப்படியென்றால் இதுவரை நாம பார்க்காத ஒரு புதிய நிகழ்வு நம்ம கண் முன்னாடியே நடக்குது. இத கேட்ட உடனே மக்கள் மனசுல வர்ற முதல் பயம் சுனாமி தான்.
ம்.
ரெண்டாயிரத்தி நால நாம இன்னும் மறக்கல.
ம்.
இந்த புதிய அதிர்வுகளுக்கும் சுனாமிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கான்னு இந்த ஆய்வுகள் என்ன சொல்லுது?
ம், இதுல ஒரு நல்ல தெளிவான விளக்கம் இருக்கு. அதாவது இலங்கைக்கு பக்கத்துல கடலுக்கடியில ஏற்படுற இந்த மாதிரி சின்ன நிலநடுக்கங்கள் சுனாமிய உருவாக்காது.
ஓகே, அது ஏன் அப்படி?
ஒரு பெரிய சுனாமி உருவாகணும்னா கடல் தரை செங்குத்தா, அதாவது மேலையும் கீழையும் நகரணும். ஒரு பெரிய அலை அப்படிதான் உருவாகும்.
சரி.
ஆனா இலங்கைக்கு பக்கத்துல இப்போ உருவாகிற இந்த பிளவுகள் வந்து பக்கவாட்டுல தான் நகருது. அதனால அது பெரிய கடல் அலைகளை எழுப்பாது.
சரி சரி, இது ஒரு முக்கியமான தகவல்.
ஆனா இதுல ஒரு விஷயத்தை நாம கவனிக்கணும். இந்தோ ஆஸ்திரேலியா தட்டோட அந்த பெரிய எல்லையில ஒரு ஏழரை பத்து ரிக்டருக்கு மேல நிலநடுக்கம் வந்தா அங்க செங்குத்து நகர்வும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
அப்போ சுனாமி அபாயம் உண்டு.
ஆமா, அப்போ ஆபாயம் உண்டு. அதனால உடனடியா பீதியடைய தேவையில்ல. ஆனா விழிப்புணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
புரியுது. அப்போ நாம எதிர்காலத்துக்கு எப்படி தயாராகிறது? ஒரு பெரிய நிலநடுக்கத்தை கணிக்க முடியாதுங்கிறப்போ நம்ம பாதுகாப்பு நடவடிக்கைகள் எப்படி இருக்கணும்?
இங்க.